அது லைவ் இப்ப எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகே, இப்ப கேட்ட கேள்வி எல்லாம் இப்ப கேட்கலாம் திரும்பி.
சித்தி,
என்னடா தங்கம்?
ஏன் சித்தி இங்க நடுவுல ஒரு இது வச்சிருக்கீங்க?
அதாவது ஸ்ட்ரைட்டா வைக்க கூடாது விளக்க, ஆஹ் குத்து விளக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அதுக்குன்னு ஒரு பிளேட் மாதிரி வச்சு அது மேல வைப்பாங்க. கோலத்தை காட்டுங்க எல்லாருக்கும், பேசுங்க ஏதாவது.
ஓகே
ம், விளக்க காட்டுங்க.
ஓகே சித்தி, எனக்கு ஒரு டவுட்டு. ஏன் அங்க நடுவுல இந்த மாதிரி பூ வச்சிருக்கீங்க?
என்னடா?
ஏன் நடுவுல இந்த மாதிரி பூ வச்சிருக்கீங்க?
அதாவது ஆஹ் விளக்கு வந்து பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதனால அந்த பொண்ணுக்கு வந்து பூ வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க.
ஆமா, ஏன் சித்தி இந்த மாதிரி பண்றீங்க?
அது
அதுல இருந்து எடுக்காம அதை தீப்பெட்டி வச்சு கொளுத்தி அதுல வைக்கலாமே.
ஆஹ் இப்படி ஏத்தலாம்னு சொல்லுவாங்க, தப்பு கிடையாது. அதனால அப்படியே ஏத்துறோம்.
ஆ ஓகே சித்தி. சித்தி,
ம், என்னடா?
இந்த மாதிரி கோலத்தெல்லாம்
ம்,
பத்து சித்தி இங்க சுத்தி வைக்கல.
இதோ வைக்க போறேன்.
சித்தி, ஏன் சித்தி அந்த தட்டு மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ள ஏன்?
ஆஹ் நீ நேரா விளக்க காட்டுறா, கீழே காட்டாதனால விளக்க காட்டுங்க.
ம் சித்தி, இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோஸ் எல்லாரு எல்லாத்தையுமே லைக் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் ஆ கண்டிப்பா லைக் பண்ணிருக்காங்க.
ஓகே சித்தி.
ஆ
சித்தி, நான் ஒன்று சொல்லணும்.
ம் சொல்லுடா.
இது கார் இந்த விளக்கெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் இந்த விளக்கெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேர் நம்ம வீட் நம்ம கார்த்திகை தீபத்துக்கு வச்சிருக்கோம்ல, அது நம்ம டியூஷன்ல இருக்க ரெண்டு மூணு பேர் நாலு பேரும் பார்க்க வராங்களாமா.
ஆ எல்லாரும் சேர்ந்து. ஆ ஆ ஆ ஓ டன்ரா டன்ரா.
ஓகேவா சித்தி? ம்
சைக்காதீங்க, அழகா காட்டுறீங்களா?
ஆ சித்தி, அந்த ஏன் அங்க நடுவுல ரெட் கலரா போட்டு வச்சிருக்கீங்க?
என்னடா? அது குங்குமம், அது குங்குமம்னு சொல்லுவாங்கடா, அதுதான் வைக்கணும்.
வேற ஏதாவது போட்டு வைக்கலாம்ல? ஓ சரி சித்தி.
குங்குமம்னு சொல்லிட்டு அததான் வைக்கணும்னு சொல்லுவாங்க.
சித்தி, ஏன் சித்தி அது இப்படி தங்க கலர்ல இருக்கு?
அஹ்,
குங்குமமும் சந்தனமும் நான் வச்சிருக்கேன் முதல்ல.
சந்தனம், அதாவது ஆஹ் மஞ்சள் தடவி.
சித்தி,
ஆக்சுவலா யார் யாருக்கெல்லாம் இந்த ஃபெஸ்டிவல் ரொம்ப பிடிக்கும்? ஆக்சுவலா இது ரொம்ப ஜாலியா இருக்கும்.
எனக்கு பிடிக்கும். ஆமா, எனக்கும் பிடிக்கும்.
இதுல விளக்கு வந்து ஆமா, எல்லாரும் மீந்து போன பட்டாசு எல்லாம் வந்து
இது எனக்கு பட்டாசு
ஆமா, அந்த என்ன
இன்னைக்குதான் தீபாவளிக்கு வாங்கின பட்டாசு எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து என்னை காட்டு. ஆக்சுவலா தீபாவளிக்கு வாங்கின பட்டாசு எல்லாத்தையும் ஆஹ் மிச்சம் வச்சிருப்பாங்க கொஞ்சம், அதெல்லாம் இன்னைக்குதான் வெடிப்பாங்க. எங்க ஊர் சைட்லாம் இன்னைக்கு வந்து எல்லா கோவில் இருக்குல்ல, கோவில் வாசல்ல வந்து ஒரு பெரிய தீபம் மாதிரி பெருசா அப்படி குமிச்சு இந்த திருவண்ணாமலையில ஏத்துறாங்கல்ல அந்த மாதிரி வச்சு கொளுத்துவாங்க.
ம் ம்
பட் கோயம்புத்தூர்ல வந்து அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஸோ நம்ம வீட்டு வாச இங்கேயும் உண்டா? இங்க நான் பாக்கல. பட் எங்க ஊர்ல வந்து எல்லா கோவில் வாசலையும் அது சூப்பரா இருக்கும் அது பார்க்கவே. ஆஹ் அது பேர் வந்து வாசல வச்சு ஏத்துவாங்க. ஆக்சுவலா இன்னைக்கு வந்து மயிலாடுதுறையில எல்லா ஊர்லயுமே ஸ்கூல் வந்து மூணு மணிக்கெல்லாம் விட்டுரும். சில ஸ்கூல் இன்னைக்கு லீவு. ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்பெஷலா நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். அதனால.
ஓகே சித்தி, ஏன் அதெல்லாம் அங்க வைக்கிறீங்க?
ஆஹ் எங்கடா
இதோ அங்க கட்டையில
சும்மா அழகுக்காக விளக்கு ஏத்தணும், அதை கொஞ்சம் அழகா ட்ரை பண்ணணும் அவ்வளவுதான்.
இது கீழ இருந்து
நீ கொஞ்சம் உள்ள போலாமே.
சைடுல போ. சித்தி, நிலனும் பெருசானோன்னு இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு?
என்னடா? அவனும் அடுத்த வருஷம் சேர்ந்து என் கூட விளக்கு ஏத்துவான்.
ஓ
ஆமா, எல்லாருமே சேர்ந்து ஏத்துவோம்.
ஓகே சித்தி. ஓகே, இப்ப கோலத்தை பார்த்துடலாமா?
பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பாத்துடலாமே.
பாத்து கவனமா
ஓகே சித்தி.
இன்னும் எத்தனைடா இருக்கு?
நான் அவ்வளவுதான், எண்ணெய் மட்டும் ஊத்துறது மட்டும் இருக்கு.
அவ்வளவுதான். ஆஹ் அது அது வேணாம். அது இல்லாம என்ன எத்தனை இருக்கு? அவ்வளவுதானா?
அது இல்லாமயா?
ஆஹ் சரி, அது கீழே ஊத்திடாம எடுத்துவாங்க.
சித்தி, இது ரொம்ப அழகா இருக்கு சித்தி எனக்கு பார்க்க.
நல்லா இருக்கா?
ம் சித்தி, ஏன் சித்தி அங்க கீ அங்க இது மாதிரி கொடுத்துருக்காங்க?
ஓ
ஏன் அங்க அங்க இது மாதிரி இருக்குல்ல, இங்க இந்த தட்டுக்கு கீழே இருக்குல்ல, அதுக்கு ஏன் பொட்டு வச்சிருக்கீங்க?
ம் ஆஹ் அதான்டா, எல்லாத்துக்குமே அந்த வரிசையில வைப்பாங்க ஏற்கனவே, அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வைக்கிறேன்.
கொஞ்சோண்டு இருக்கிறதா நிறைய இருக்கு, ரெண்டு தான் இருக்கு, ரெண்டு தான் இருக்கு, கொஞ்சோண்டு இருக்கு.
ஓகே சித்தி.
கொஞ்சம் இருக்கா? இவ்வளவுதான் இருக்கா?
என்ன நீங்க
உள்ளதான் ஊத்துனேன், கீழே ஊத்திட்டான்.
ஆனா இங்க எண்ணெயா இருக்கு ஒரு இடத்துல மட்டும். இன்னொன்னுல இல்லவே இல்லை, இன்னும் ஒண்ணுதான் இருக்கு, அது இல்லவே இல்லை.
அது வேணாம், அது கிடையாது. ஒன்பது விளக்கு தான் ஏத்தணும்னு சொன்னாங்க.
ஆ வவ்வால் ஏதாச்சும் வந்து அணைச்சு விட்டுருச்சுன்னா
ஒன்பது விளக்கு தான் ஏத்தணும்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஆகாது.
அதெல்லாம் பப்பா தான் வளர்ச்சி.
ஓகே ஓகே, இங்க இருங்க வரேன், அப்படியே கொடுத்துருங்க.
ஓகே சித்தி, இப்ப கோலத்தை பார்க்கலாமா?
ஆக்சுவலா இப்போ எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க, ஒருத்தர் எல்லாருக்கும் சேர்ந்து சொல்லிடுவோம்.
சரிங்களா?
ஓகே, எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா?
ஓகே சரி.
ஆ ஓகே. என்னது? இரு, நான் இல்லடா, நான் திருப்பவே இல்லை.
Happy
என்ன சொல்ல போறீங்க?
ஹாப்பி கார்த்திகை
ஆ ஓகேவா? ஆ
happy Karthigai Deepam.
happy Karthigai
Hi சொல்லுங்க அப்படியே எல்லாரும்.
Hi hi.
hi.
பின்னாடி ஒரு அக்கா இருக்காங்க. கார்த்திகை.